அம்மாவிடமிருந்து அப்பா குழந்தையை வலுக்கட்டாயமாக பிரித்தால் அம்மா எங்கு வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும்? கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறாங்க, அம்மா பெங்களூர்ல இருக்கிறாங்க, குழந்தை அம்மாவோட பெங்களூர்ல 2 வருஷம் இருந்திருக்கு. அப்பா அந்த குழந்தைய ஃபோர்ஸ்ஃபுல்லா தூக்கிட்டு சென்னைக்கு வந்துடுறாரு. சென்னையில அந்த குழந்தை 2.5 வருஷமா அப்பா கிட்ட இருக்கு. இப்போ அம்மா வந்து கஸ்டடி கேட்கணும் அப்படின்னு சொன்னா எந்த ஊர்ல வழக்கு தாக்கல் செய்யணும், எந்த சட்டத்தின் கீழே அவங்க வந்து பெங்களூர்லயே வந்து கஸ்டடி கேட்டு வழக்கு தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, நம்ம GWOP வழக்குல அம்மா வந்து குழந்தைய கணவர் தூக்கிட்டு வந்தாரு இல்லையா, அப்பவே உடனே வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து பெங்களூர்ல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கலாம். இப்ப குழந்தைய தூக்கிட்டு அப்பா வந்து சென்னைக்கு வந்து 2.5 வருஷம் ஆயிடுச்சு, அந்த குழந்தை இங்கதான் வசிச்சிட்டு இருக்கு, இங்கதான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்குன்னா அம்மா வந்து GWOP வழக்கு தாக்கல் செஞ்சு கஸ்டடி கேட்டாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சென்னையில மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும். ஆனா இதே அம்மா பெங்களூர்ல வந்து RCR வழக்கோ அல்லது divorce வழக்கோ தாக்கல் செய்து அதுல வந்து ஒரு இடைக்கால மனுவா கஸ்டடி கேட்டிருந்தாங்கன்னா தாராளமா அவங்க வந்து பெங்களூர்ல இருந்தே கஸ்டடி கேட்க முடியும். குழந்தையுடைய வெல்ஃபேர் பேரமவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அதை நிர்ணயம் பண்ணி அதுக்கப்புறம் தான் குழந்தை யார்கிட்ட இருக்கணுங்கிறத நீதிமன்றம் முடிவு செய்யும். Dear law students and budding advocates, உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னுடைய போன்ல என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸ்க்கெல்லாம் நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன்.